ஒரு படத்தில் எதை நீங்கள் கூர்மையாக கவனிப்பீங்க?
முக்கியமாக நான் பார்க்குறது பேக்ரவுண்டு மியூசிக் பார்ப்பேன். பேக்ரவுண்டில் காட்டுற ஒரு பொருளோட அதில் என்ன மியூசிக் வருது. இப்போ ஒரு ட்ரெயின் காட்டுறாங்க அப்படின்னா, நைன்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் கடைசி சீன் என்னென்னா, ட்ரெயின் விட்டு வினித் இறங்கி வரு வருவார். தபு வெயிட் பண்ணுவாங்க. அப்போ வினித் இறங்கி தபு கிட்ட பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ட்ரெயினோட இன்ஜின் வந்து கரெக்டாக அந்த இடத்துல கேமரா வச்சிருக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா, இந்த ரயில்வே தண்டவாளம் ஒன்று ஒன்று இணைச்சி போல் நெட்டு போட்டு முடுக்கியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல கேமரா வச்சுருக்காங்க. ஸோ இன்ஜின் போனதுக்கப்புறம் ஒரு ஒரு பெட்டியாக போவோம். டடக் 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 அப்படின்னு போனால் ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனில் விட்டு கிளம்பும்போது வர மியூசிக் வந்து டடக் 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 அப்படின்னு ஒரு ஒரு இது கிளம்பும்போது ஒரு இவ்வளோ மெதுவாக போவோம். அங்கேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா டடக் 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 டடக்னு அப்படின்னு சவுண்டு நமக்கு தெரியும். அந்த சவுண்டு வர்றதுக்கு காரணம் உங்களுக்கு தெரியலாம் நிறைய பேருக்கு. ரெண்டு தண்டவாளத்தையும் இணைச்சி ஒரு போல்ட் நெட் போட்டு முடுக்கியிருப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்து கேமரா வச்சுருக்காங்க. அதனால் என்ன ஆகும்னா, ஒரு ஒரு பெட்டியாக அந்த சவுண்டு அந்த டடக் டடக்குன்னு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நான் கூர்மையாக கவனிச்சது, illayaraja என்ன பண்ணியிருப்பாருன்னா, அந்த இன்ச் அந்த ட்ராக்கோட ட்ராக்ல உட்கார்ற அந்த வீல் சவுண்டையும் மிஸ் பண்ணியிருக்க மாட்டார். இந்த பக்கம் அவர் கொடுக்குற மியூசிக், அதாவது ட்ரெயின் விட்டு வினித் இறங்கும் போது ஒரு சோகமான விஷயத்த சொல்கிறான். அந்த சோகத்துக்கு தகுந்த மாரி அந்த கடைசி மியூசிக்கை கொடுப்பாரு. டைட்டில் கார்டு ஓடின்னு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக்கும் அந்த மியூசிக்கும் ஒன்றா கேட்காம தனித்தனியாக கேட்கும். அப்போ அந்த அளவுக்கு அதை கரெக்டாக ஒரு ஜட்ஜ் பண்ணி கொடுத்துருப்பாரு. இந்த மியூசிக் கேட்கும்போது இதை டிஸ்டர்ப் பண்ணாது, இதை கேட்கும்போது இதை டிஸ்டர்ப் பண்ணாது, ரெண்டுத்தையும் நம்ம கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அந்த தண்டவாளத்தில் அந்த ட்ரெயின் அந்த தண்டவாளத்தில் அந்த வீலு இறங்கி இறங்கி போகிற சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கூர்மையாக நான் கவனிச்சது அதுதான். அந்த சவுண்டு என்ன அதிகமாக நான் கவனிச்சது என்னென்னா, அந்த ரெண்டு தண்டவாளத்தையும் இணைக்கிற இணைச்சி ரெண்டு நாலு போல்ட் நெட்டு போட்டு முடிக்கிருப்பாங்க. நாலு இருக்கும், ஒரு பக்கம் ரெண்டு இன்னொரு பக்கம் ரெண்டு இருக்கும். அது வந்து கொஞ்சம் லூஸாக இருந்திருக்கு. அந்த லூஸாக இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா அந்த வீலு இறங்கி இறங்கி அதில் உட்காந்து உட்காந்து போகும்போது கொஞ்சம் வித்தியாசமாக சவுண்டு கேட்கும், கொஞ்சம் கலகலன்னு கேட்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த மியூசிக் அவ்வளோ கூர்மையாக கொடுத்துருந்துருப்பாங்க. எனக்கு என்ன அதில் எனக்கு ஒரு கடைசியில் அதில் ஒரு ஏமாற்றம்னா, ஒரு ஒரு வீலாக இறங்கி இறங்கி அது சவுண்டை கொடுத்துக்கிட்டே போயிட்டுருக்கும். நான் ரொம்ப கவனிச்சது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபிலிமில் வந்து ட்ரெயினை விட்டு ட்ரெயினை முடிகிற நேரத்தில் பின்னாடி காடு பெட்டி வரும். அந்த காடு பெட்டி வரத்துக்கு முன்னாடியே ஸ்க்ரீனில் ட்ரெயினை வந்து காமிக்கல, அதோட முடிஞ்சிடுச்சு. அதுக்கு முன்னால் பெட்டி இருக்கிற வரைக்கும் தான் ட்ரெயினோட கடைசி பெட்டிக்கு, அதாவது காடு பெட்டிக்கு முன்னாடி பெட்டி வரைக்கும் தான் மியூசிக் கொடுத்துருப்பாரு illayaraja. ஆனால் எனக்கு என்னென்னா, கடைசி காடு பெட்டிக்கு டடக் டடக் அப்படின்னு முடியும் கடைசியாக. அந்த சவுண்டு வரலன்றது தான் எனக்கு ஒரு மனசில் என்னடா அது. ஏன்னா கேமராமேன் வந்து இப்போ டைரக்டர் சொல்லியிருப்பாங்க இதோட கட் பண்ணிவிடுங்க அப்படின்னு. ஆனால் அந்த காடு பெட்டி வரைக்கும் ஒரு ஃபிலிமில் காமிச்சிருந்தாங்க, ஸ்க்ரீனில் காமிச்சிருந்தாங்கன்னா அந்த டடக் டடக் அந்த கடைசியாக எப்பவுமே ட்ரெயின் முடிஞ்சு போகும்போது, அதுவும் நம்ம அந்த தண்டவாளத்தை எங் ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்தால் தான் அந்த சவுண்டை நம்ம உணர முடியும். எப்படியும் ஒரு தண்டவாளத்தை ஒரு தண்டவாளத்தையும் இணைச்சி தான் போடுவாங்க. ஏன்னா ஒரு லென்த்தாக போட முடியாது இல்லையா? அந்த எப்படியும் ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும். ஸோ அந்த ஜாயிண்டில் நம்ம எப்படியாச்சும் நம்ம காதில் விழும் அந்த சவுண்டு. அது கடைசி பெட்டிக்கு அந்த மியூசிக் வரலன்றது எனக்கு ஒரு ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் அவர் illayaraja ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா ஸ்க்ரீனில் வந்து அந்த கடைசி பெட்டியை வரத்துக்கு முன்னாடியே கட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் கொடுக்குற மியூசிக்கும் தனியாக போயிட்டு இருக்கும். அதனால் அவ்வளோ நுணுக்கமாக கொடுத்துருக்காங்க அப்படின்றதான். கடைசி பெட்டிக்கு மியூசிக் கொடுக்கலன்றதான் எனக்கு ஒரு வருத்தம். ஆனால் illayaraja என்ன பண்ண முடியும்? அவர் எப்பவுமே ஃபிலிமில் ஓடுறதை வச்சு தான் கொடுக்க முடியும். அவர் ஃபிலிமில் ஓடலைன்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி மியூசிக் கொடுக்க முடியாதுன்றது தான் வந்து இந்த வீடியோ மூலியம் சொல்லணும். நான் உணர்ந்த விஷயம், நான் அந்த அளவுக்கு கூர்மையாக ஒரு விஷயத்தை கவனிப்பேன்றது தான் இந்த வீடியோ மூலியமாக நான் தெரிவி தெரிவிக்கிறேன்.